அருமை நாயகம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, புகாரி ஷரீஃப்ல வருகிறது, யாரும் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகல கணவனும் மனைவியும் அல்லாஹும்ம பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்னா ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓதலையோ, இந்த ஷைத்தான் வந்து நாங்க செய்யற எல்லா விஷயத்தையும் அவன் சேர்ந்து போறான். நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் அவன் சேர்ந்து போறான். அவன் எதுல சேர்றானோ அதுல பரக்கத் இல்லாம போயிடுது. அதுல ஷைத்தான் ஷைத்தானா எங்களோட ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் ஷைத்தான விரட்டுறதுக்கு நபி அலைஹிஸ்ஸலாம் நிறைய அமல்கள் சொல்லி தந்தீங்க. எல்லாத்துக்கும் வந்து சேர்ந்து போறான். நீங்க நீங்க சாப்பாட்டு பியானோ எடுத்தீங்கன்னா அங்கே வந்து உட்கார்ந்து போறான். கையை போடுவான் சாப்பாட்டுல, நான் பிஸ்மி சொல்லல துவா அவன் கையை போடுவான். சும்மா வச்சு பாருங்க, வாழ்க்கையை ஆரம்பிக்க போக நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கணவன் மனைவி சந்திக்க போக அந்த இடத்துக்கும் ஷைத்தான் வரான். இந்த துவாவை நீங்க ஓதல்லாட்டி, துவாவோட அர்த்தத்தை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இந்த துவாவை நீங்க ஓதல்லாட்டி அந்த சந்திப்பால கிடைக்கிற எல்லா புள்ளையும் ஷைத்தானால பாதிக்கப்பட்ட புள்ளதான் கிடைக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புள்ளைகள் பிறந்தது போற புள்ளைகள் மோசமானது போற நாங்க புள்ளை கேசுறேன் துவா செய்யறேன். நாங்க நாங்க வாழ்க்கை ஆரம்பிச்ச எங்களுக்கு மறந்து துவா ஓதாம, எங்களுக்கு அது மறந்து. அதாவது துவாவோட அர்த்தம் என்ன? பிஸ்மில்லா, யா அல்லாஹ் என் வாழ்க்கையை உன்னோட உதவியை கொண்டு உன்னோட பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஜன்னிபின ஷைத்தான், எனக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துக்கு ஷைத்தான் வந்திருக்கான், அவனை ஓரமாக்கிட்டான். அல்லாஹ் அக்பர். எவர் நபியோட துவா, ஜன்னிபின ஷைத்தான், எனக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துக்கு ஷைத்தான் வந்திருப்பான், அவனை ஓரமாக்கிடு. வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, நீ எனக்கும் என்ன பொண்டாட்டிக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிற புள்ள நீ தானே, அந்த புள்ளைய நீ தந்தாலும் அந்த புள்ளைய விட்டு ஷைத்தான் ஓரமாக்கிடு. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஆழமான துவா சகோதரர். இதெல்லாம் நினைவாரே இல்லை. எத்தனை பொட்டை அடிக்கிற, எப்படி செல்ஃபி அடிக்கிற, இது செய்யற, இது செய்யற, இதுதான் எங்களுக்கு யோசனை வருது. எவ்வளவு வாழ்க்கை உடஞ்சி, எவ்வளவு வாழ்க்கை சீரழிஞ்சு, எவ்வளவு கவலையில மக்கள் வாழ்றாங்க. ஏன்னா நானும் நீங்களும் அல்லாஹ் ரசூலும் காட்டின வழியை மறந்துட்டோம். மேலான அல்லாஹ்வின் அடியார்கள், சரியான ஹதீஸ்ல வருகிறது, மனைவியை முதலாவது கண்டத்தோட நபி அலைஹிஸ்ஸலாம் முடியை பிடிச்சி ஓதுவாங்க துவா. ஒரு ஆழமான துவா தெரியுமா? என்ன என்ன நாங்க ஊர்ல விசாரிச்சு பார்த்தோம், எல்லாம் படிச்ச ஸ்கூல்ல விசாரிச்சு பார்த்தோம், எல்லாம் நல்ல பிள்ளைன்னு தான் சொன்னேன். முடிச்சு பார்த்தது போல தான் பெரிய பேய் ஒன்று இருக்குது. ஆட்களை உள்ளுக்கு தெரியாது எவ்வளவு ஆழமான துவா. நீங்க பொண்டாட்டிய கண்டத்தோட முதலாவது முன்ன இந்த முடியை பிடிச்சி ஓதுங்க துவாவை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், இந்த பொம்பளைங்க என்ன நலவிக்கோ அதை மட்டும் என் வாழ்க்கையில காட்டிடு. இந்த பொம்பளைக்கு நீ நல்ல குணங்களை வச்சு பாரு, அதை மட்டும் அவட வாழ்க்கையில வெளியாக்கிடு. வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. இவகிட்ட என்னென்ன கெடுதிகள் புதஞ்சிக்கோ யாரெல்லாம் எனக்கு யாருக்குமே தெரியாது, எல்லாம் நல்ல புள்ளைன்னு சொன்னான். இவரோட எத்தனை கெடுதிகள் புதஞ்சிக்கோ யாரெல்லாம் எல்லா கெடுதிகளுக்கும் என்ன பாதுகாச்சு. சுப்ஹானல்லாஹ். இப்படி நாங்க வாழ்க்கைய ஆரம்பிச்ச எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சகோதரர்களே, பெரியார்கள்.